ஐந்து கரத்தவனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூல பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் மீது எங்களுக்கு வணக்கம். இது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன். ஆங்கில புத்தாண்டு மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே 2025 இருக்குது. மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி வருது. ஏப்ரலில் 6 மேலே குரு பெயர்ச்சி இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி இந்த இயர் எண்டில் இருக்குது. சரி, எப்படி இருக்க போகுது இந்த வருஷம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு 6/12லேருந்து நன்மைகளை தந்துட்டு இருந்த ராகு கேதுக்கள் இந்த வருஷத்தில் பெயர்ச்சி ஆகிறாங்க. மூன்றாம் வீட்டில் இருந்த குரு பகவான் வந்து பல நன்மைகளை கம்யூனிகேஷன்ஸ் மூலிமா தந்திருப்பார். சமுதாயம், நண்பர்களால் ஏற்பட்ட நன்மைகள், தந்தை வழி உறவினர்களால் ஏற்பட்ட நன்மைகளெல்லாம் கொடுத்துருந்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகியிருக்கிறதுக்கான காலகட்டங்கள்லாம் இப்போ கடந்த ஒரு வருஷமாக இருந்தது. அடுத்தது உங்களோட மேச ராசிக்கு மூன்றாம் வீட்டில் போய் இருக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் வீட்டில் குரு இருக்கும்போது உங்களோட ஏழாம் வீட்டையே பார்வையில் வச்சுருப்பார். பட் லாபஸ்தானத்தையும் பார்ப்பார். அப்போ இது வந்து மிக அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் ஆகும். கல்வியில் மேன்மை அப்படிங்கிறது ஏற்படும். படிப்புக்காக நிறைய செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் க்ரியேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, வண்டி, வீடு, சொத்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் முன்னேற்றங்கள் ஏற்படும், சுபத்தன்மையோடு இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். புதுசாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். வண்டி ஏதாவது பழைய வண்டியை மாற்றிட்டு புதுசு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். தாயாருக்காக அதிகமாக எக்ஸ்பென்சிவ் செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா செய்வீங்க. பூர்வீகம் தொடர்பான நன்மைகள் ஏற்படும். குலதெய்வ அனுகிரகம் இருக்கும். குழந்தைகளால் நன்மைகள், நன்மதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் நல்லபடியாக இருக்கும். மேசராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் கூடுதலான முன்னேற்றமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா குலதெய்வ அனுகிரகம் இன்னும் அதிகமாகும். ஏன்னா கேது அஞ்சாம் வீட்டில் வரும்போது அஞ்சாம் வீட்டில் கேது பாவகிரகங்கள் நுழையுது அப்படின்னா ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யும். பட் ஆனால் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு கேது கை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ மொத்தத்தில் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சியில் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் சனி பெயர்ச்சியும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வருஷம் மார்ச்சில் இருக்குது. அப்படிங்கிறதுனால வந்து அதிகமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் அந்த மாற்றங்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய விதத்துலேயும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த குரு பகவானோட நன்மைகள் மேலும் அதிகரிக்கிறதுக்கும் திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆகிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு ரொம்ப கூடுதல் சிறப்பை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். மொத்தத்தில் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும். வண்டி, வீடு, வாகனம், சொத்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். படிக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லபடியாக இருக்கும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் வந்து பார்த்திங்கனாக்கா முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் வேலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு பல மாற்றங்களை நிச்சயமாக தந்து அது அந்த மாற்றங்கள் அனைத்தும் முன்னேற்றத்திற்கான ஒரு பிள்ளையார் சுழியாக நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் 2025 பல நன்மைகளை தந்தே தீரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.